ஷைபான் பின் உமையா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் எகிப்தின் தலைவராக நியமிக்கப்பட்ட மஸ்லமா பின் முகத்தல் அவர்கள் தமக்கு உதவியாக ருவைஃபியூ என்பவரை எகிப்தின் கடற்கரை பகுதிக்கு பொறுப்பாளியாக ஆக்கியிருந்தார். ஷைபான் ஒரு நிகழ்ச்சியை கூறுகின்றார். கூம ஷரீக்கிலிருந்து அல்கமா வரை அல்லது அல்கமாவிலிருந்து கூம ஷரீக் வரை ஒரு பயணத்தில் நாங்கள் ருவைஃபியுடன் இருந்தோம். நாங்கள் பயணம் செய்து கொண்டிருந்த போது islam தின் ஆரம்ப காலத்தின் நிகழ்ச்சியை ருவைஃபியூ எங்களிடம் கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த ஆரம்ப காலத்தில் எங்களுக்கு மிகவும் பொருளாதார நெருக்கடி இருந்தது. நாங்கள் போருக்கு போகும்போது கூட வாகன பிராணி இருக்காது. பிற நண்பர்களின் வாகன பிராணிகளை வாடகைக்கு பேசிக்கொள்வோம். அதுவும் நலிந்து மெலிந்து இருக்கும். போர் இறுதியில் போர் செல்வங்கள் ஏதேனும் கிடைத்தால் வாடகைக்காக எனக்கு பாதி உனக்கு பாதி என்றும், ஈட்டியின் மேல் பகுதி கூர்மையான பகுதி ஒருவருக்கும் மற்றொருவருக்கு கீழ்ப்பகுதி குச்சி என்றும் பேசிக்கொள்வோம். ருவைஃபியூ மேலும் கூறினார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து, ருவைஃபியுவே, எனக்கு பின் நீண்ட காலம் நீ வாழ்வாய் என்று கூறிய பிறகு, தாடியில் முடிச்சு போடுபவன், குதிரையின் கழுத்தில் வில்லின் நரம்பை மாலையாக போடுபவன், வாகன பிராணியின் சாணத்தை அல்லது எலும்பை தூய்மை செய்வதற்காக பயன்படுத்துபவன் ஆகியோரிடமிருந்து நான் முகம்மது நீங்கியவன், எனக்கும் அவனுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என அறிவித்து விடுங்கள் என்று கூறினார்கள். அபூதாவூத் 33.